மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் ஏற்படுத்தி அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடர்ந்ததுனால எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது சார். இதனால் வந்து நீங்கள் வந்து மாணவர்கள் மனதில் ரொம்ப நீங்கா இடம் பிடிச்சிட்டீங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு மகன் நல்லபடியாக பாதுகாப்பாக இந்த ஜெனரேஷனில் ட்ராவல் பண்ணணும்னா ஒரு தந்தையா எவ்வளோ அவங்கள பாதுகாக்க முடியுமோ அதை விட நீங்கள் அதிகமாக மாணவர்களை பாதுகாத்து இந்த ஜெனரேஷனில் எப்படி வாழ முடியும்ன்றதை சொல்லி தந்து எங்களுக்கான நல் திட்டங்களை ஒன்று ஒன்றா எப்படி அது இருக்கும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணி எங்களுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க. உங்களை எங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர்னு சொல்லவே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் இப்போ மட்டும் இல்லை, எப்பவும் எங்களுக்கு முதலமைச்சராக இருக்கணுன்ற எங்களுடைய ஆசை. இதனால் எங்கள் குடும்பத்திலையும் நீங்கள் வந்து நீங்கள் இடத்தை பிடிச்சிட்டீங்க.
என்னோட ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்காக நான் டேலி கற்றுக்கணும்னு நினச்சேன். பட் என்னோட குடும்ப சூழ்நிலையால் என்னால் நிறைய சென்ட்ரலில் அஃபோர்ட் பண்ண முடியல. அதனால நம்ம அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில் ஃப்ரீயாக டேலி சொல்லி தருவாங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக கற்றுக்கிறவங்களுக்கு லேப்டாப்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஜென்ரேஷனில் லேப்டாப் வாங்குறதுன்றது ஒரு கூலி வேலை செய்கிறோட மகளான நான் வந்து எப்படி லேப்டாப் வாங்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. இந்த தருணத்தில் முதல்வர் ஐயா அவர்கள் எங்களுக்காக இங்கே கற்றுக்கொள்ளுற மாணவர்களுக்காக படிப்பு மட்டும் வழங்குறது இல்லாமல் கணினியும் வழங்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.